على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. எல்லாம் அல்ல ஏக இறைவன், எங்களை படைத்தவன், எங்களை பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றவன், எங்களுக்காக வேண்டி உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்திருக்கின்ற அந்த அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்கள், அவர்களை பின்பற்றி வாழுகின்ற நல்லடியார்கள், வாழ்ந்தவர்கள், மறுமை நாள் வரைக்கும் யாரெல்லாம் வாழ இருக்கின்றார்களோ அத்தகைய நல்லடியார்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, இந்த வாரமும் உங்களை சந்திப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை தந்த அல்லாஹு தாலாவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் வஷுக்குருலில்லாஹ். சென்ற வாரம் நாங்கள் சுன்னத்தான தொழுகைகளில் சம்பந்தமாக ஒரு தொழுகையை பார்த்து சுருக்கமாக பார்த்தோம். அது என்ன தொழுகை? ஸலாத்து துஹா. ஸலாத்து துஹாவுடைய பெருமதி என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய சட்டங்கள் என்ன, எப்போது ஆரம்பிக்கிறது, எப்போது அதனுடைய நேரம் முடிகிறது, அதனுடைய எத்தனை ரக்காத்துக்கள் என்பது சம்பந்தமாக நாங்கள் சுருக்கமாக சென்ற வாரம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாரம் ஸலாத்துல் இஸ்திகாரா. இஸ்திகாரா என்றால் என்ன? தேவைகளை நாடி தொழுதல், அதாவது தேவைகளுக்காக வேண்டி தொழுகிறது. அப்படின்னா என்ன தொழுகை? யார் சரி கேள்விப்பட்டிருக்கிறீங்க? யார் சரி தொழுதிருக்கிறீங்களா? பெரும்பாலும் தொழுதிருப்பீங்க, எல்லாரும் தொழுதிருப்பீங்க. இல்லை இல்லை, அது சலாத்துல் இஸ்திஸ்கா. மழை வேண்டி தொழுகிற தொழுகை அது வேற. இன்ஷால்லா வேறு டைம் பார்ப்போம். அது
இஸ்திகாரா ஏதாவது மனக்குழப்பங்கள் இருந்தால் அதில் ஏதாவது அல்லாஹ்வோட உதவி கிடைக்கணும் வேண்டி
முடிவு.
முடிவு எடுக்கிறதுக்காக.
முடியும்.
முடிவுகள் ஏதாவது எடுக்கணும்னு சொன்னால் அதை தொழுதுட்டு துவா செய்யணும்.
சரி, இன்ஷால்லா. மனக்குழப்பம் என்று சொல்றதை விட ஏதாவது முடிவுகள் எடுப்பதற்காக வேண்டி, முடிவுகள் நாங்கள் இறுதி முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால அல்லாஹு தாலாவிடத்துல தொழுது துவா செய்வதற்கு பேர் தான் இந்த சலாத் அல் இஸ்திகாரா. இந்த தொழுகை சம்பந்தமாக தொழுகையுடைய சட்டத்தை பொறுத்தவரையில் இஸ்லாத்தில் வந்து ஒரு சுன்னா, வலியுறுத்தப்பட்ட சுன்னா, முஅக்கதா அல்ல, ஒரு சுன்னா, ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை. இந்த விஷயத்தை வந்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமுனல் இஸ்திகாரத ஃபில் உமூரி குல்லஹா கமா யுஅல்லிமுன சூரத மினல் குர்ஆன். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்திகாரா தொழுகை எங்களுக்கு கற்றுத்தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். எவ்வாறு குர்ஆனிலிருந்து ஒரு சூறாவை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் படுத்தி கற்றுத்தருவார்களோ அது போன்று முக்கியத்துவத்தை எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்திகாரா தொழுகையை கற்றுத்தரக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற விஷயத்தை ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இஸ்திகாரா தொழுகையிலே ரசூலுல்லாஹ் ஓதிய துஆ ஒன்று, குறிப்பாக ரசூலுல்லாஹ் ஓதிய துஆ இருக்கிறது. தொடராக அந்த ஹதீஸில் சொல்லுகின்ற பொழுது, இதா ஹம் அஹதுக்கும் பில் அம்ரி, இதா ஹம் அஹதுக்கும் பில் அம்ரி ஃபல்யர்க ரக்அத்தைன், நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய நாடினால் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுங்கள். மின் கைரில் ஃபரீதா, இது ஃபர்லான தொழுகை இல்ல, சுன்னத்தான தொழுகையிலா இரண்டு ரக்காத்துக்களை தொழுங்கள். சும்ம லியகுல், பின்னர் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அதீம். அல்லாஹ்வை புகழ்வது, யா அல்லாஹ் உனது சக்தி, நீதான் எங்களுக்கு தெரிவு செய்கின்றவன், நல்லதை தெரிவு செய்து தருவாயாக. ஃபைன்னக தக்திரு வலா அக்திர், நீ சக்தி வாய்ந்தவன், எல்லாவற்றுக்கும் சக்தி வாய்ந்தவன் யாரு? அல்லாஹ் தஆலா. நாங்கள் சக்தி இல்லாதவர்கள். வ தஅலமு வலா அலம், நீ பிற்காலத்தை அறிந்தவன், நாங்கள் அறிய மாட்டோம். வ அன்த அல்லாமுல் குயூப், மறைவானவற்றை நீதான் அறிந்தவன். அல்லாஹும்ம ஃபஇன் குன்த தஅலமு ஹாதல் அம்ர், யா அல்லாஹ் இந்த விடயம் எனக்கு சிறப்பானது என்று நீ கருதினால், அதுக்கு பிறகு அந்த விடயத்தை நம்ம குறிப்பிடணும். இந்த கல்யாணமோ அல்லது வியாபாரமோ அல்லது வெளிநாட்டு பயணமோ அல்லது பிள்ளைகளின் படிப்போ அல்லது ஏதாவது ஒன்று நீங்கள் செய்ய போகின்ற காரியத்தின் பெயரை நீங்கள் அவரிடத்திலே குறிப்பிடணும். நான் செய்ய போகின்ற இந்த திருமணம் சிறப்பாக இருந்தால் வயஸ்ஸிருஹு லீ சும்ம பாரிக் லீ ஃபீஹி, அந்த திருமணத்துடைய வேலைகளை இலகுபடுத்தி தார் ரஹ்மானே, பின்னர் அதனிலே பரக்கத்து செய்ய ரஹ்மானே. வஇன் குன்த தஅலமு அன்னஹு ஷர்ருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபி அம்ரி, நீ இதனை எனது மார்க்கத்துக்கு தீங்காக, எனது வாழ்க்கைக்கு தீங்காக, எனது மன சஞ்சலத்துக்கு ஒரு தீங்காக இருக்கும் என்று நீ கருதினால் இதனை என்னை விட்டும் தூரப்படுத்தி விடு ரஹ்மானே. ஃபஸ்ரிஃப்னி அன்ஹு, அந்த விடயத்தை விட்டும் என்னை தூரப்படுத்தி விடு ரஹ்மானே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடராக இந்த துஆவை ஓதி வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இந்த துஆ பாடமாக இல்லாவிட்டாலும் இரண்டு ரக்காத்துக்களை நாங்கள் இஹ்லாஸாக அல்லாஹுக்காக வேண்டி தொழுததன் பின்னால் அல்லாஹுவை புகழ்ந்து வளமையாக நாங்கள் துஆ கேட்பதை போன்று அல்லாஹுவை புகழ்ந்து அவனுடைய பேர் நாமங்களை அதிகப்படுத்தி கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னதன் பின்னால் நாங்கள் எங்களுடைய விடயத்தை முன்வைத்து, யா அல்லாஹ் இதிலே சொல்லப்பட்டதை போன்று அரபியில் தான் கேட்க வேண்டும் என்பதல்ல, அரபியில் பாடமானால் அரபியில் கேளுங்கள், அப்படி இல்லை என்றால் இதிலே சொல்லப்பட்டதை போன்று அல்லாஹுவை புகழ்ந்ததன் பின்னால் உங்களுடைய தேவையை முற்படுத்தி, யா அல்லாஹ் நான் இந்த தேவையை நினைக்கிறேன், இதை செய்ய போகிறேன், சிறப்பாக இருந்தால் எனக்கு நீ அதனை இலகுபடுத்தி தருவாயாக, சிறப்பாக இருந்தால் எனக்கு அதனுடைய வழிவகைகளை இலகுபடுத்தி தருவாயாக, தீமையாக இருந்தால் நான் செய்ய போகின்ற அந்த காரியம் தீமையாக இருந்தால் என்னை விட்டும் தூரப்படுத்தி விடு ரஹ்மானே என்கின்ற துஆவை நாங்கள் அந்த தொழுகைக்கு பின்னால் கேட்க வேண்டும். இது இஸ்லாத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை மிகவும் ஆர்வமூட்டிய ஒரு வழிமுறை. அது எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் அல் உமூர் பியதில்லா, அல்லாஹ் இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா விடயங்களும் யாருடைய கையில் இருக்கிறது? அல்லாஹு தாலாவுடைய கையிலே தான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அல்லாஹுடைய கையில் இருக்கின்ற விடயத்தை நாங்கள் அறிய மாட்டோம். எனவே நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே கையேந்தி துவா செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா எங்களுக்கு நலவை தரவும் கூடும். அப்படி நீங்கள் சலாத்துல் இஸ்திகாரா தொழுது ஒரு விடயத்தை ஆரம்பித்து அதிலே நஷ்டம் போனால் அல்லாஹு தாலா என்னுடைய சலாத்துல் இஸ்திகாராவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தமா? இல்லை, அதுவும் அல்லாஹுடைய நாட்டம். நீங்கள் சலாத்துல் இஸ்திகாரா தொழ வேண்டும், அதிலே துவா செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அந்த திருமணம், அந்த தொழில் செய்வதற்கான வழிவகைகளை இலகுபடுத்தி தர வேண்டும். பின்னர் அதில் நீங்கள் நஷ்டம் போக வேண்டும் என்பதும் அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாட்டில் இருக்கும். எனவே நாங்கள் என்ன ஒரு சிறிய ஒரு விடயமாக இருந்தாலும் சலாத்துல் இஸ்திகாரா தொழுது அல்லாஹு தாலாவிடத்திலே துவா செய்ததன் பின்னால் செய்கின்ற அந்த பழக்கத்தை நாங்கள் எங்களிடத்திலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு இஸ்லாத்திலே பலமான ஆதாரங்கள் இருப்பதை பார்க்கிறோம். எனவே மேலே நாங்கள் சொன்னதை போன்று இது பிரச்சினைகள் வந்தால் மாத்திரம் தொழுகின்ற தொழுகை அல்ல. எந்த ஒரு விடயத்தை நாங்கள் செய்ய ஆரம்பித்தாலும் அந்த செயலில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலாவிடத்திலே கையேந்தி கேட்கின்ற துவாவுக்கு முன்னால் தொழுகின்ற தொழுகைக்கு தான் சலாத்துல் இஸ்திகாரா என்பதை நாங்கள் தெளிவாக இங்கே பார்த்து கொள்ள வேண்டும். இதிலே நாங்கள் பொதுவாக அந்த துவாவுக்கு இருக்கின்ற நிபந்தனை இருக்கின்றது இல்லையா? துவா ஒன்று கேட்பதாக இருந்தால் அல்லாஹு தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் எங்களுடைய உடலிலே ஹராம் கலந்திருக்க கூடாது, உடம்பிலே உடையிலே ஹராம் கலந்திருக்க கூடாது, நாங்கள் செய்கின்ற தொழில்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். இவ்வாறு பொதுவான விதிகள் இருக்கிறது துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு. அந்த விதிகள் எல்லாம் இதற்குள்ளாலும் உள்ளடங்கும். நாங்கள் வட்டி தொழிலை செய்து கொண்டு அல்லது அடுத்தவனை ஏமாத்தி கொண்டு அல்லது ஏதாவது மோசடிகளை செய்து கொண்டு துவாக்கள் செய்தால் அல்லாஹு தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பது பொது விதி. அந்த பொது விதி இந்த இடத்திற்கும் பொருந்தும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எங்களை பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.